ومن ستر مسلمه ستره الله في الدنيا والاخره ஒரு மூமினின் குறையை ஒருவன் மறைத்தால் அல்லாஹ் மறுமையில் அவனுடைய குறையை மறைப்பான் மிக பெரிய சமூகத்திற்கு தேவையான ஒரு ஒழுக்கம் ஒரு மூமின் குறை செய்கிறான் என்று பாவம் செய்கிறான் அதே பாவம் ஒரு மூமினால் உலகத்திற்கு சொல்லப்படுகிறது இதை விட ஒரு மூமின் சமூகம் தோல்வியடைவதற்கு என்ன தேவை ஒரு மூமின் பாவம் செய்தால் ஒரு மூமினே அந்த பாவத்தை மக்களுக்கு பரப்புகிறான் ஒரு மூமின் கண்ணியம் இல்லாமல் நடந்தால் அவன் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறான் என்ன நடக்கிறது ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரன் ஏதாவது பாவம் செய்து விட்டால் அந்த இயக்கத்தில் இல்லாமல் வேற இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் அந்த இயக்கத்தை அழிப்பதற்காக அவனை காவிரியர்களுக்கு முன்னால் உலக மக்களுக்கு முன்னால் ஒரு ஒரு மூமினின் பாவத்தை குற்றத்தை வெளிப்படுத்தினான் என்றால் உனக்கு பாவம் செய்தான் அவன் ஒரு பெண்ணோடு பேசினான் ஒரு மூமின் என்றால் அந்த பாவம் வெளிப்பட்டு விட்டது என்றால் உனக்கு பாவம் செய்தானா யாருக்கு பாவம் செய்தான் அவன் அல்லாவிற்கு பாவம் செய்தால் அல்லா மன்னிப்பான் நீ மன்னிக்க கூடிய உடையவனா நீ அதை மன்னிக்க முடியுமா உன்னால் அதை பற்றி பேசுவதற்கு நீ யார் நீங்கள் யார் அவருக்கு அவர்களை பார்த்து கேட்கிறேன் ஒரு மூமின் அல்லாஹிற்கு பாவம் செய்தால் மன்னிப்பவன் அல்லா அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான் நாடவில்லை எல்லாரெல்லாம் தன்னனையை கொடுப்பான் அந்த பாவத்தை உனக்கு செய்த பாவம் போல எடுத்து மக்களுக்கு நீ யார் என நடக்கிறார் என்று முஸ்லீவா ஏக்கங்களை வைத்துக்கொண்டு ஜமாஅத்துகளை தனித்தனியாக பிரித்துக்கொண்டு தலைவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய முஸ்லிம் சமூகம் அவர்களுக்கு கீழே உள்ளவர்கள் இயக்கத்தின் பேரால் ஏதாவது தவறு செய்துவிட்டால் அதை உலகத்திற்கு பறைசாற்றி அதை இழிவுபடுத்தக்கூடிய முஸ்லிம் சமூகம் ஒரு மூமினை எப்படியாவது தரம் தாழ்த்தி விட வேண்டும் என்று ஒரு மூமினை துடிக்கும் பொழுது ஒரு மூமினை அழிப்பதற்கு ஒரு மூமினை துடிக்கும் பொழுது ஆர் காரர்களையோ யூதர்களையோ நெசலாடிகளையோ இது முஸ்லிம் சமூகம் எதிர்த்து என்ன பலன் என்ன பலன்